ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன வீடியோனா, ஒரு கமெண்ட்டுக்கு தான் வந்து நான் ரிப்ளை கொடுக்க போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் கையை நேச்சுரலாகவே அதை இப்படி தான் இப்படி ஆட்டி ஆட்டி தான் பேசி அது எனக்கு பழக்கமாயிடுச்சு. வீடியோ எடுத்த முதல்ல இருந்தே அப்படி தான் பேசியிருப்பேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் வந்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ரிங்கை வந்து சும்மா ஷோ பண்ணி பண்ணி காமிக்காதீங்க, நாங்கள் வந்து ரிங்கை பார்த்துட்டோம், நல்லாவே தெரியுது, அதை எதுக்கு சும்மா சும்மா ஷோ பண்ணுறீங்க, ஓவராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் ரிங் போட்டப்பவும் அப்படித்தான், ரிங் போடாமல் இருந்தாலும் இப்படி தான் என் கை வரும். நேச்சுரலாகவே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஹேபிட் இருக்கும், அது மாதிரி தான் எனக்கு, சரிங்களா? அப்படி உங்ககிட்ட ரிங்கை காட்டணுங்கிறக்காகத்தான் நான் வந்து இப்படி கையை காட்டுறேன்னா, நான் அதுக்கு தனியாக வீடியோவே போட்டு போயிடுவேன். என்னுடைய ஜுவல் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லி நான் பெருமையாக எடுத்து காட்டிட்டு போயிடுவேன். எனக்கு அந்த பழக்கம்லாம் கிடையாது. நான் ரிங் போட்டிருந்தாலும் போலினாலும் என் கை இப்படி தான் வரும். எப்படி நான் பேச்சு வாக்கில் கை இப்படி ஆட்டணும் அப்படி தான் வரும். நீங்கள் ரிங்கை நோட் பண்ணதுக்கு நான் என்ன பண்ணட்டும்? என்ன இப்போ நான் உங்ககிட்ட ரிங்கை ஷோ பண்ணால் நீங்கள் எனக்கு இன்னொரு ரிங்கை வாங்கி தர போகிறீங்க? அதனாலயே நான் காட்டிகிட்டு இருக்கிறேன். இல்லை என்ன வரப்போகுது எனக்கு அதனால? அம்மன் ஜல்லி பைசா பிரயோஜனம் இல்லை. நான் எதுக்கு உங்ககிட்ட ரிங்கை காட்டணும்? நீங்கள் என்ன எனக்கு அக்காவா தங்கச்சியா? பேட் கமெண்ட் பண்ணுறவங்களை மட்டும் நான் சொல்கிறேன். மற்றபடி நான் என்னை விரும்பி பார்க்குறவங்கள நான் என்றைக்குமே சொல்ல மாட்டேன். நான் ரிங்கை காட்டினா வெளிப்படையாகவே இங்கே வாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புது ரிங் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டு போயிடுவேன். நான் எதுக்கு இப்படி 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 இப்படின்னு காட்டி காட்டி அப்படியே பேசும்போது இப்படி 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 இப்படின்னு பண்ணித்தான் என் ரிங்கை காட்டணுமா? இதுலேருந்தே என்ன தெரியுதுன்னா, உங்களோட கேவலமான புத்தி அதில் தெரியுது. நீங்கள் அப்படித்தான் வந்து இது வரைக்கும் எடுத்த பொருளாகட்டும் எதாகட்டும் இப்படி தான் இப்படி காட்டி காட்டி பேசி பெருமை பீத்துறாளுன்னு எனக்கு அந்த கமெண்ட்லேயே பார்த்தாவே தெரியுது. ஏன்னா நிறைய பேர் அப்படி பெருமை பீத்திக்காளிகள்லாம் இருக்கிறாங்கல்ல, அந்த வகையில் சேர்ந்தவங்க தான் இந்த கமெண்ட் பண்ணவங்க. அவங்களுக்காக நான் சொல்லிக்கிறேன், எனக்கு அந்த பழக்கம் கிடையாது. நான் ஓப்பனாகவே புது ரிங் எடுத்தால் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிடுவேன். அப்படியே இங்கே பார்க்கட்டுன்ட்டு இப்படிங்கிறது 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 அந்த மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன், சரிங்களா? இந்த கமெண்டுக்கு வந்து என் ஆரம்பத்துலேருந்து என்னுடைய வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எப்படின்னு. நீங்கள் வந்து ஆரம்பத்துல என் வீடியோ பார்க்காதவங்க, என்னை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நல்லா தெரியுது. ஸோ நான் ரிங்கை காட்டி ரிங்கை காட்டணும் அப்படிங்கிறக்காக கையை அசைச்சு பேசலை. இப்போ நேரடியாகவே காட்டுறேன், பார்த்துக்குங்க, ஓகேவா? எனக்கு அப்படி பெருமை பீத்தணுங்கிற அவசியம் இல்லை. இது என்னது, என்ன 10 கிலோ தங்கத்தவா நான் கையில் போட்டு தொங்குட்டுருக்கிறேன், ஐயோ பாருங்க பாருங்க அப்படிங்கிறக்கு. ஒரு சின்ன மோதிரம் போட்டிருக்கிறேன், அதுக்கு எதுக்கு நான் சோ பண்ணி பண்ணி காட்ட போகிறேன் உங்ககிட்ட? அப்படி சோ பண்ணா இங்கே வாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மோதிரம் நல்லா இருக்குதா அப்படின்னு கேட்டால் வேலை முடிஞ்சு. ஏங்க ஏன் கமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறக்காக பண்ணுவீங்களா, இல்லை உங்கள் புத்திகளாக எனக்கும் இருக்குன்னு நினச்சி பண்ணுறீங்களா? எனக்கு அந்த புத்தி கிடையாது, சரியா? உங்களுக்கு இருந்தால் நீங்கள் மாற்றிக்குங்க, அந்த மாதிரி புத்தியெல்லாம் வச்சுக்காதீங்க. எனக்கு நேச்சுரலாக கை இப்படி அசைச்சு பேசி பழக்கம், அதுக்காக ரிங்கை காட்டுறதுக்கு அப்படின்னா இது தங்கமா இல்லை கவரிங்கான்னு உங்களுக்கு தெரியுமா? ஆ, ஐயோ, ஏன் அப்படிலாம் கமெண்ட் பண்ணுறீங்க? எனக்கு காமெடியாக இருக்குது. இனிமேல் தயவு செஞ்சு இந்த மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு வந்துடாதீங்க. ஓகே, பாய். என்னை ஆரம்பத்துலேருந்து பார்த்தவங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எப்படி கேரக்டர் அப்படின்னு. இந்த பேட் கமெண்ட் பண்ணவங்களுக்காக நான் கோவப்பட்டெல்லாம் ரிப்ளை பண்ணல. எனக்கு ரிப்ளை பண்ணணும்னு தோணுச்சு, அதனால் பண்ணுறேன். ஜாலியாக சிரிச்சுட்டே தான் பண்ணேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. ஓகே, பாய். இன்னொன்று ஒன்று சொல்ல மறந்துட்டேன். கமெண்ட் பண்ணவங்களுக்கு மட்டும் சொல்கிறேன், அடுத்தவங்க மேலே இருக்கிற குறையை வந்து கண்டுபிடிக்காதீங்க. உங்கள் மேலே இன்னும் எவ்வளோ குறை இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதை சரி செய்ய வழி பாருங்கள், சரியா? நான் வந்து மோதிர ரிங்கு தெரியிட்டுன்னு கையை ஆட்டினா என்ன, இல்லை காலை ஆட்டினா உங்களுக்கு என்ன? நீங்கள் கரெக்டாக இருக்கீங்களா அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள், சரியா? இதுலேருந்து தெரியுது நீங்கள் எவ்வளோ பெரிய பெருமை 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 பீத்தின்னு. ஓகே, இனிமேல் அந்த பழக்கம் வச்சுக்காதீங்க. ஓகே, பாய்.